அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கடலூர் மண்டலத்தின் இருபத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி யாருக்கு? எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகளின் முடிவுகள். நடு தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான பகுதி கடலூர் மண்டலம். இந்த கடலூர் மண்டலத்தில் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் என்ற ஐந்து மாவட்டங்கள் அடங்கியுள்ளது. கடலூர் மண்டலத்தில் உள்ள மொத்தம் இருபத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி யாருக்கு என்பதை இன்று நாம் காண உள்ளோம். ஏற்கனவே அந்தந்த கட்சிகளும் தங்களது கூட்டணியை உறுதி செய்துவிட்டன. குறிப்பாக திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மறுமலர்ச்சி திமுக, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஐயுஎம்எல், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, முக்குலத்தோர் புலிப்படை, எஸ்டிபிஐ போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. தமிழக வெற்றிக் கழகத்தில் இதுவரையிலும் எந்த கட்சியும் கூட்டணி அமைக்கவில்லை. அதே சமயத்தில் தங்கள் தலைமையில் கூட்டணி என அறிவித்து வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சி இந்த முறையும் தனித்து போட்டி, ஆனால் மக்களோடு போட்டி என அறிவித்து விட்டது. தற்பொழுதைய சூழ்நிலையில் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள இருபத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி யாருக்கு என்பதை காண்பதற்கு முன்பாக கடலூர் மாவட்டத்தின் நடுநாடு பகுதியில் பெரும்பாலும் வன்னியர்களும் பட்டியலின மக்களுமே கணிசமாக செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களே வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி மற்றும் பெரம்பலூர் பகுதிகளில் உடையார்கள், முதலியார்கள் போன்றோர்கள் ஓரளவிற்கு வசித்து வருகிறார்கள். இதேபோன்று இந்த பகுதியில் சிறுபான்மையின மக்களும் கணிசமாக வசித்து வருகிறார்கள். கடலூர் மாவட்டம், இந்த மாவட்டத்தில் மொத்தம் ஒன்பது சட்டப்பேரவை தொகுதிகள் அடங்கியுள்ளன. இதில் மூன்று தொகுதிகளை அதிமுக கைப்பற்றும் என்றும் மீதம் உள்ள ஆறு தொகுதிகளை திமுகவே கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தின் பண்ருட்டி தொகுதியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான திரு தி வேல்முருகன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். இவர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறையும் அதே தொகுதியில் போட்டியிடுவேன் என அறிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. அரியலூர் மற்றும் ஜெயங்கொண்டம். இந்த இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் ஒரு தொகுதியை அதிமுகவும் மற்றொரு தொகுதியை திமுக கூட்டணியும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே தற்பொழுது அரியலூர் மாவட்டத்தில் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்து வருகிறார்கள். பெரம்பலூர் மாவட்டம், இந்த மாவட்டத்திலும் இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகள் தான் உள்ளது. இதில் அதிமுக கூட்டணி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாது என்றும் இரண்டு தொகுதிகளையும் திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரம்பலூர் மற்றும் குன்னம் சட்டப்பேரவை தொகுதிகள் அடங்கியுள்ளன. கள்ளக்குறிச்சி மாவட்டம், இங்கு நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியம், சங்கராபுரம் மற்றும் உளுந்தூர்பேட்டை போன்ற தொகுதிகளாகும். இந்த நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் கள்ளக்குறிச்சி தொகுதி மட்டும் அதிமுகவிடமும் மற்ற மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளும் திமுகவிடம் உள்ளது. வரும் தேர்தலில் இரண்டு தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் இரண்டு தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டம் இங்கு மொத்தம் ஏழு சட்டப்பேரவை தொகுதிகள் அடங்கியுள்ளன. இதில் இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் மீதம் உள்ள ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. மொத்தமாக கடலூர் மண்டலத்தில் இருபத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. இந்த இருபத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் பதினாறு சட்டப்பேரவை தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றும் என எக்ஸிட் போல் ஆய்வு முடிவுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. மேலும் சீமான், தமிழக வெற்றிக் கழகம் போன்றவர்களும் இங்கு கணிசமான வாக்குகளை பிரிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த மண்டலத்தில் வன்னியர்களும் பட்டியலின மக்களும் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இந்த இரு சமூக மக்களும் நல்ல ஆதரவை தருகிறார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.